Hi my viewers, welcome back to our channel. இன்றைக்கி வீட்டிலையே இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் 1/4 கப் உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாம். அதை சிம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். நிறம் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி நிறம் மாறி வந்துருச்சு, அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து உளுந்து எவ்வளோ எடுத்தோமோ அதில் பாதி அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். அதையும் சிம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுவும் இந்த மாதிரி நிறம் மாறி வந்துருச்சு, அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வெள்ளை எள்ளு, கடலைப்பருப்பு எந்த அளவுக்கு எடுத்தோமோ அந்த அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்துக்கலாம். அதையும் நம்ம நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து சீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், அதையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்து கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு ஒரு 10 வரமிளகா சேர்த்துக்கலாம். அதுவும் எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்து கொஞ்சோண்டு எண்ணெயில் ஒரு 10 பல் பூண்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்து கொஞ்சோண்டு காஞ்ச கருவேப்பிலையும் பச்சையாக இருக்க கருவேப்பிலையும் எடுத்துக்கிட்டேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். இதோட கொஞ்சோண்டு உப்பு பெருங்காயமும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் வரமிளகாயை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஆற வச்சுருக்க எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நமக்கு வீட்டிலையே சூப்பரான இட்லி பொடி ரெடி.